வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகரத்தில் இன்று ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலயத்தில் ஸ்ரீ ஐயப்பனின் நூற்றி எட்டு சரணங்களோடு படிபூஜை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. Gurusamy A P Kunalan, Gurusamy M Devarajan, பதினெட்டாம் படி காணும் சுவாமிகள் வி சீனிவாசன், எம் ராஜேஷ் ஆகியோர் பதினெட்டாம் படி காணும் நிகழ்ச்சியை முன்னிட்டு சிறப்பான முறையில் ஐயப்ப சுவாமி பூஜை நடைபெற்றது. இதில் பதினெட்டாம் படி தத்துவங்கள், அதைத் தொடர்ந்து ஸ்ரீ ஐயப்பன் நூற்றி எட்டு சரணங்கள், ஸ்ரீ ஐயப்பன் மாலா மந்திரங்கள் ஆகியவை சிறப்பாக இந்த பூஜையில் வாசிக்கப்பட்டு பூஜை செய்யப்பட்டன. அதைத் தொடர்ந்து வழிநடை பாடல்கள், நாற்பத்தி எட்டு நாள் விரத முறைகள் போன்ற சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சிகளும் இந்த படி பூஜையில் சிறப்பாக சொல்லித்தரப்பட்டது. இந்த படி பூஜையை M Tamilvanan, J Sathish, J Balaji, K Muniyandi, M Manivannan, J Hemanath, Thiru Manoj Kumar ஆகிய சுவாமிகள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த மாபெரும் படி பூஜையை, விளக்கு பூஜையை சிறப்பாக நடத்தினார்கள். இதில் பல்வேறு பகுதிகளிலிருந்து சுவாமிமார்கள், பொதுமக்கள், பக்தகோடிகள், குழந்தைகள், ஆண்கள், பெண்கள் என அனைவரும் கலந்து கொண்டு இந்த ஸ்ரீ ஐயப்பனின் நூற்றி எட்டு சரணங்களோடு இந்த அற்புதமான படி பூஜை, விளக்கு பூஜை விழா நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சிறப்பான முறையில் பூஜை முடிந்து அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கி பின்பு மகா அன்னதானத்தை வழங்கி சிறப்பித்தார்கள். இந்த படி பூஜையில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களும் சிறப்பான முறையில் இந்த படி பூஜை செய்த சுவாமிகள் எல்லாம் ஆசீர்வாதம் பெற்று மகிழ்ந்து சென்றனர்.